தினகரன் அலுவலகத்தை நொறுக்கியது நாகரிகமா? அழகிரிக்கு பதவி கொடுக்க கூடாது என்று பொது சபையில் பேசிய தா கிருஷ்ணனை ஓட ஓட வெட்டி கொண்டது நாகரிகமா? இல்லை இல்லை, முத்துக்குமரன் இறந்து கிடக்கிறான், 6 கோடி மக்களுடைய பிரதிநிதியாக செத்து கிடக்கிறான் என்று நாங்கள் அழுத போது என் மகனுடைய பிறந்த நாள் தான் முக்கியம் என்று நீ பிறந்த நாள் கொண்டாடியது நாகரிகமா? எனக்கு உரிமை வேண்டும் என்று நாங்கள் ஓட ஓட தெருக்கில் கத்திய போது எங்களை அடித்து அடித்து விரட்டினாயே, எது நாகரிகம்? எங்களுக்கும் நாகரிகம் தெரியும், அதனால் தான் இன்னும் அமைதியாக இருக்கிறோம். ஆனால் இந்த நாகரிகம் சில நாள்களுக்கு மட்டும்தான் நீடிக்கும். நாங்கள் மீண்டும் மீண்டும் அடிவாங்க பிறந்தவர்கள் அல்ல, அடிக்க பிறந்தவர்கள். யூதனுக்கு இருந்த தெம்பும், ஜெர்மானியனுக்கு இருந்த தெம்பும், இப்போது சிங்களவனுக்கு வந்திருக்க தெம்பும் எங்களுக்கும் ஒரு நாள் வரும். காலம் ஒருபோதும் ஒரு சேர இருக்காது. மீண்டும் காலம் எங்கள் கைகளில் கூடும். அந்த நாளுக்கு இந்த பார்ப்பன, இந்த திராவிட ஆட்சியாளர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி.